எங்க அப்பத்தா வீட்டு தோட்டத்தை.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வந்து அப்பத்தா வீட்டுக்கு வந்திருக்கோம். அவங்களோட தோட்டத்தில் என்ன இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இது வந்து மாமரம் பாருங்களேன், காயெல்லாம் இருக்கு. சீசன் அப்போ நிறைய மாம்பழம் கிடைக்கும். எங்கள் அப்பத்தா வந்து எங்கள் வீட்டுக்கு கொண்டு வருவாங்க. பாருங்களா, தெரியுதா?
ஹலோ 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 சாப்பிட்ருக்கோம்.
இது வந்து பலாப்பழ மரம். இதில் நிறையா காய்க்கும், நாங்களும் சாப்பிட்ருக்கோம்.
அம்மா, இந்த இதை பாரு, இந்த காயை காமி சொல்லிட்டு காமி.
இதுதான் இந்த பழப்பழம் பாருங்க.
அவளை சொன்னா கூட சொல்லுவா.
இது வந்து துளசி செடி. இது பேர் வந்து சிரியா நங்கை. இது பீர்க்கங்காய் கொடி. அப்புறம் இது வந்து சீதாமரம். ஹாய். இது வந்து முருங்கை மரம். அப்புறம் இது வந்து கருவேப்பிலை மரம்,
அப்புறம் வாழை மரம் பாருங்க.
கருவேப்பிலை செடி.
தெரியுமா?
இது வந்து மாதுளப்பழ செடி. அப்புறம் இது வந்து அட்டாச்சி மர செடி.
ஒன்று இருக்குன்னா
இது வந்து வாழை மரம்.
ஏறது ஒன்று.
இது கொய்யா மரம். இங்கே பாருங்கடா, இங்கே எவ்வளோ கொய்யாப்பழம் பறிச்சிருக்கோன்னு. இன்னும் நிறையாவும் இருக்கு எங்கள் அப்பத்தா வீட்டில்.
நானும் சொல்றேன்.
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பீர்க்கங்காய் காய். நேற்று நாங்கள் பறித்து தின்னுட்டோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நம்ம அப்பத்தா வீட்டில் இருக்க தோட்டத்தில் பீர்க்கங்காய் செடி பார்க்குறோம். இது வந்து பீர்க்கங்காய் காய். நேற்று வந்து எங்கள் அப்பத்தா வந்து சமைச்சு கொடுத்தாங்க. நிறையா பறித்து சமைச்சு கொடுத்தாங்க.
சூப்பரா
ஆமாம், நல்லா இருந்துச்சு. இதோ பாருங்க, குட்டியாகவும் இருக்குது.
என்னைய சொல்ல மாட்டீங்களா?
இங்க பாருங்க, நித்திய கல்யாணம் எவ்வளவு.
இங்கே பாருங்க எவ்வளோ நித்திய கல்யாணி இருக்குன்னு. இது வந்து சுகருக்கு ரொம்ப நல்லது. ஏகப்பட்டது இருக்கு.
எங்கம்மா?
இங்க பாருங்க என் தம்பிய யுவின் ஹாய் சொல்லு. யுவின், யுவின் ஹாய். இது வந்து நான் முத முதல்ல போட்ட கோலம் எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து கற்பூரவள்ளி, சளிக்கு ரொம்ப நல்லது.
இங்கே பார்த்தீங்களா மாமரம் எவ்வளோ பெருசாக இருக்குது. இதுலேருந்து சீசன் சீசன் எங்கள் மாமியார் வந்து மா மாம் மாம்பழம் கொண்டு வருவாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
இது சத்திரமுள்ள வாசனை ரொம்ப நல்லா இருக்கும். இதுலேருந்து பறிச்சு தான் நாங்கள் வந்து சாமிக்கெல்லாம் வைப்போம். பாடிலையும் நிறைய கொத்தா இருக்கு பாருங்க, எவ்வளோ இருக்கு பாருங்க. இது வந்து கத்தாழி செடி ஃப்ரெண்ட்ஸ், கத்தாழை செடி. இது வந்து மணி பிளான்ட். அப்புறம் இது வந்து வெத்தலை கொடி.
இதெல்லாம் சளிக்கு ரொம்ப நல்லது.
இது சளிக்கு ரொம்ப நல்லது, கஷாயம் வச்சு குடித்தா ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் இது வந்து அழகு செடி. இது ரெண்டும், இதுவும் இதுவும் இது ரெண்டும் அழகு செடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.